ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான செய்தி, மறு நியமன தேர்வின்றி ஆசிரியர்கள் நியமனம். மகிழ்ச்சி செய்தி. வெளியே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன மறு நியமன தேர்வின்றி ஆசிரியர்கள் நியமனம்? தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நியமன தேர்வு ஆல்ரெடி நடந்திருக்கு. ஃபார் பிஜிடிஆர்பி கவுன்சிலிங்கு எல்லாமே முடிவடைஞ்ச சூழ்நிலையில் பணி நியமனமே பண்ண போகிறாங்க. அதாவது பணி நியமன அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் கொடுக்க போகிறாங்க 13ஆம் தேதி. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய வேக்கன்சிஸ் பிஜிடிஆர்பியில் இருக்குது. ஆனால் பிஜிடிஆர்பியோட செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து விரக்தியை அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. அதனால் இன்னுமே வேக்கன்சி இருக்குது, செலெக்ஷன் லிஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்தி விடலாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ இதை வச்சு மறுபடியும் இன்னொரு நியமன தேர்வு நடத்தி இருக்கிற வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நியமன தேர்வு எழுதின எங்களை, பல முறை பாதிக்கப்பட்ட எங்களை, பல தேர்வுகளால் பாதிக்கப்பட்ட எங்களை அடுத்தபடியாக செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு அழைத்து மறு நியமன தேர்வின்றி பணி நியமனம் செய்ய வேண்டும் சொல்லிட்டு ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அரசு தரப்பு இது பரிசீலனை செய்கிறது. நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பார்ப்போம். தேர்தல் நேரம், அரசு என்ன முடிவு எடுக்கும் அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குங்கிறது, அதாவது இது ஆசிரியர்கள்லாம் கோரிக்கை வச்சு இதை வந்து இப்போ வந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு மகிழ்ச்சி செய்தி. சரிங்களா? அதுதான் நம்ம மகிழ்ச்சி செய்தின்னு கொடுத்துருக்கோம். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் அப்டேட்டு. எந்த வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.